செலிபிரிட்டி செஃப்பான madhampatty rangaraj பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகிருக்கு. அவர் வந்து ஃபாரினில் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸை ஓப்பன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வர ஒரு பிஸ்னஸ் மேன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவங்க மேலே அவர் என்னை கல்யாணம் பண்ணி ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக joy crizilda அவங்க மகளிர் ஆணையத்தில் கேஸ் போட்டிருந்தாங்க. அவங்களுடைய கேஸ் வந்து இன்னும் நடந்துட்டு இருக்கிற இந்த நிலையில் joy crizilda ஒரு குற்றச்சாட்டை madhampatty rangaraj மேலே சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத நிறைய அன்னோன் நம்பர்ஸ்லேருந்து எனக்கு மெசேஜஸ் வருது, தப்பு தப்பாக மெசேஜஸ் வருது, அது யார் பண்ணுறா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது என்ன இஷ்யூ அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். joy crizilda என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மீடியா கிட்டையும் சரி நிறைய யூடியூப் இன்டர்வியூஸ் கிட்டையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய அன்னோன் நம்பர்ஸ்லேருந்து எனக்கு மெசேஜஸ் வருது, அந்த மெசேஜஸ்லாம் ரொம்ப தப்பு தப்பாக இருக்குது, இது யார் பண்ணுறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவர் என்ன மோட்டிவ்ல இதை பண்ணுறாருன்னு கூட எனக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி நிறைய மெசேஜஸ் பண்ணி நான் அதை விழுந்துருவேன், அந்த மாதிரி தப்பு தப்பாக அந்த மெசேஜஸ்லாம் ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இதை வந்து அவர் ப்ரூஃபாக சப்மிட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இந்த அளவுக்கு அவர் சீப்பாக நடந்துக்குவாருன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக அவர் இது எதுக்காக பண்ணுறாரு, இந்த கேஸை அவர் உடைக்கிறதுக்கு இதை ஒரு ஆதாரமாக திரட்டுறாருன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். நிறைய தடவை அவங்க ஆஃபீஸ்லேருந்து எனக்கே டைரெக்டாக என்கிட்ட பேரம் பேச வந்தாங்க. அதை நான் நிறைய தடவை அவாய்ட் பண்ணிவிட்டு, ஏன் shruti rangaraj என்கிட்ட நிறைய தடவை பேசியிருக்காங்க, ஃபைனல் செட்டில்மெண்ட்டாக பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து என்கிட்ட பேசுனாங்க. பட் நான் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணி என் குழந்தைக்கு ஒரு நேம் கிடைக்கணும், எனக்கும் என் குழந்தைக்கும் எனக்கும் ஒரு கெரியர் இருக்கணும், என் குழந்தைக்கு ஒரு இனிஷியல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே இதுக்காக ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னும் நிறைய பேரை madhampatty nagaraj வந்து இப்படி ஏமாத்திருக்காரு. அவங்களுடைய கான்டாக்ட்ஸும் அவங்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு இருக்குது. பட் அவங்க யாருமே வெளியில தெரிய விரும்பலை. ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு பொண்ணு, நான் தனியாக இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன். இன்னும் இந்த நீதிக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், போராடிட்டு இருக்கிறேன். இன்னும் எவ்வளோ தூரம் இதுக்காக நான் போகணுன்னாலும் நான் போவேன். அவர் வந்து என்னுடைய பழைய கான்டாக்ட்ஸ் அப்புறம் பழைய ஃபோட்டோஸை சோஷியல் மீடியாவில் இப்போ வந்து தேடி அப்லோட் பண்ணிட்டு வராரு. என்னை வந்து நெகட்டிவாக ஃப்ரேம் பண்ண பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் என் கேரக்டரை ரொம்ப மோசமாக அவர் பிரதிபடுத்த நினைக்கிறாருன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அது மட்டும் கிடையாது, அவர் வந்து இவ்வளோ நாள் என் கூட வாழ்ந்து ஒரு குழந்தைய எனக்கு கொடுத்துருக்கிறாருன்னா அவருக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். அவர் என்னதான் இருந்தாலும் என்ன ட்ரை பண்ணாலும் நான் வந்து பணத்துக்காகவோ இல்லை வேறு எதுக்குமே வெளில போக மாட்டேன். எனக்கு எல்லாமே எனக்கு ஒரே மோட்டிவ் தான், என் குழந்தைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், அது மட்டும்தான். நான் அதுக்காக தான் இந்த கேஸை இன்னும் நடத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருந்தாங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம நம்ம வீடியோ கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.